ப்ரோக்ராம் மாதிரி எப்பயுமே நடத்துவாங்க. அதில் மனித உரிமைகளை குறித்து நிறைய பேசுவாங்க. அது மாதிரி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் பதினொன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பசுமை தாயகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பசுமை தாயகம் இரண்டாயிரத்தி நாலிலிருந்து யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையில் பங்கேற்கும் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக இருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் மருத்துவர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் தொடங்கப்பட்ட இந்த பசுமை தாயகம் வந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கல்வி, விவசாயம், மரம் நடுவு மரம் நடுவது, ஏரி குளங்களை தூர்வாருவது, போக்குவரத்து, சமச்சீர் கல்வி, அப்புறம் cauvery காப்போம் போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளை, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஐ ஐநா கூட்டங்களில் பங்கேற்கும் ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து நமக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்பொழுது தலைவராக இருந்தார். அவருடைய தொடர் முயற்சியால ரெண்டாயிரத்தி நாலில் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக பசுமை தாயகம் வளர்ச்சி அடைந்துள்ளது. அதன் மூலமாக எல்லா கூட்டங்களிலும் இந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசுறது மட்டுமல்ல, நியூயார்க்கில் நடக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை கூட்டங்கள்லையும் பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு நிறைய சமயங்களில் நாங்கள் நியூயார்க்கில் போய் பேசியிருக்கிறோம். இந்த முறை ஐக்கிய நாடுகள் சபையில் இப்போ ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால இந்த வாட்டி போயிருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் இதை பலமுறை இங்கே பேசியிருக்கிறாங்க ஜெனீவா கூட்டத்தில். இந்த முறை எனக்கு பேச வாய்ப்பு பசுமை தாயகம் மூலமாக கிடைத்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கி போய் பேசுமாறு க எங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தார். அதனால் அங்கே குழுவாக பசுமை தாயகத்திலேருந்து ஒரு அஞ்சு பேர் போயிருந்தோம். இங்கே போயிட்டு மனித உரிமைகள் ஆணையத்தில் வந்து இந்த கவுன்சில் அவையில் பேரவையில் காலநிலை மாற்றம், அதனால் ம மகளிர் படும் அந்த பிரச்சனைகளை குறித்து அதை நான் பேசியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலநிலை மாற்றத்தால் அதிகமாக அவதிப்படுவது என்னமோ மகளிரும் பெண்களும் குழந்தைகளும் தான்றத தலைப்பில் தான் பேசியிருந்தோம். இப்போ வரலாறு காணாத வறட்சி வெள்ளம்லாம் வர்றதுனால நிறைய மகளிர் வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறார். குடும்பங்கள்ல வாழ்வாதாரம் போயிடுச்சு. அதனால வேற வழி இல்லை. ஆண்கள்லாம் வந்து வேலை தேட எங்கேயோ போயிடுறதுனால பெண்கள் வந்து வேற வழி இல்லாம அவர்களுடைய குடும்பங்களை பாதுகாக்கும் ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எதுவுமே பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு அன்றாடம் சாப்பாடு கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக பெண்களும் விவசாய இப்ப நிறைய மகளிர் விவசாயிகளா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய கஷ்டத்தை எதிர்கொண்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை விவசாயத்துல, அது காலநிலை மாற்றத்தால் இன்னும் கொடுமையாக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்லணும். அதையெல்லாம் பற்றி தான் பேசியிருந்தேன். அதே போல தண்ணீர் பிரச்சனையெல்லாம் காலநிலை மாற்றத்தால் வந்த ஒரு ஒரு பிரச்சனை தான் தண்ணீர் பிரச்சனை. அதனால பள்ளிக்கூடங்களில் தண்ணீர் கிடையாது, நிறைய பெண் குழந்தைகள் படிப்பை பாதியிலே நிறுத்தி விடுகிறார்கள். அந்த விஷயத்தையும் அங்க பேசியிருந்தோம். இதற்கெல்லாம் தீர்வு பெண்கள் வந்து பெண்களை குறிவைத்து பெண்களுக்காகவே காலநிலை மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வது என்று ஒரு நிறைய திட்டங்களை அரசாங்கங்களும் கொண்டு வர வேண்டும். அதற்கு உலக நாடுகள்லாம் முயற்சி செய்து பசுமை இல்ல வாயுக்கள் வெளியிடுவதை குறைத்து கொண்டாலே போதும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம். அங்க கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள அதை நான் பேசி முடித்தேன். அது அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய பசுமை தாயகத்துக்கும் ம நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து அத்தனை ஊடக நண்பர்களும் இதை ஒரு பெருமையா எல்லா பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலும் நீங்க அதெல்லாம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தீர்கள். உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
மேடம், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமன் ரைட்ஸ்ல மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அதிகமாக ப்ராப்ளம் இருக்கு. அதே மாதிரி பாலஸ்தீன் மேலே இஸ்ரேல் வந்து அதிகமாக போர் பண்றாங்க. இது அதிகமாக வந்து இறந்து போயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகமாக இறக்குறாங்க. ஸோ இதை பற்றி ஏதாவது?
ஆமா, இப்ப இதை பற்றி ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்ல இதை பத்தி தான் நிறைய பேசி கொண்டு இருந்தாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, கிளைமேட் சேஞ்சால இனிமேல் வந்து தண்ணீருக்காகவே நம்ம சண்டை போட்டுக்கிறோம். தண்ணீருக்காக நிறைய தண்ணீர் பிரச்சனையால தான் நிறைய அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்லை அண்டை நாடுகளும் சண்டை போட்டுக் கொள்வார்கள்ன்ற ஒரு ஒரு உண்மை இருக்கிறது. அதனால பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அதை நாம் எதிர்கொள்ளணும்னா காலநிலை மாற்றத்தை நம்ம உடனடியாக அதை ஒரு எமர்ஜென்சியா ட்ரீட் பண்ணி அவசர நிலையை பிரகடனம் செய்து அதை நாம் தடுக்க வேண்டும். அதற்கு வந்து என்ஜிஓக்களுடைய சப்போர்ட் மட்டும் இல்லை, மக்களுடைய சப்போர்ட் மட்டும் இல்லை, உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய ஒரு மன உறுதி தேவை என்பதுதான் இதில் பத்தி பேசுறோம்.
மேடம், போதைக்கு அதிகமாக எதிர்ப்பு தெரிவித்த கட்சி வந்து பாமக தான் இப்போ அதிகமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அது இப்ப இப்ப வந்து இன்னைக்கு I want to celebrate this moment. இந்த tamilnadu லேருந்து நம்ம வந்து ஐக்கிய நாடுகள் சபையில போயிட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம கிடைச்சது இல்லையா, பசுமை தாயகம். அந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு பெருமையா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்த சொல்லணும். இந்த இந்த நிகழ்வுக்கு வந்து நாங்க எல்லாரும் போயிருந்தோம். மருத்துவர் அன்புமணி ராமதாசும் அவரும் இன்னைக்கு வந்திருந்தாரு. அவருடைய வேலையெல்லாம் இருந்தது. இருந்தாலும் அக்டோபர் ஒன்னாம் தேதி பேசக்கூடிய வாய்ப்புன்னு நினைச்சிட்டு நாங்க ஒரு நாள் முன்னாடி போயிட்டோம். ஆனா அந்த வாய்ப்பு அக்டோபர் மூணாம் தேதி தான் கிடைச்சது. அப்ப வந்து அவருக்கு நிறைய இப்ப உங்களுக்கே தெரியும், தர்மபுரியில கூட கடையடைப்பு நடத்தியிருந்தாங்க. அங்க போக வேண்டிய நிலைமை இருந்தாலும் மனைவியாக எனக்கு வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவரும் வந்து அங்க உட்கார்ந்துருந்தாரு. ஆனா என் பக்கத்துல உட்கார்ந்துருந்தா எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி இங்கே உட்கார்ந்துருந்தாரு. அதாவது நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா தான் வந்திருக்கேன், ஆனா அந்த உன்னோட லைம் லைட்டை இப்ப கூட பார்த்திருப்பீங்க, கூட தான் வந்தாரு. ஆனா இந்த மீடியா நீங்க ஊடக நண்பர்கள் சகோதரர்களா இருக்கிறீங்க, அப்ப வந்து அந்த அவரும் கூட இருந்தா அந்த என்ன சொல்றது, அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து போயிடும்ன்றதுக்காக என்ன நீ பேசுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாங்க. So I am living with a real hero. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பருவநிலை மாற்றத்தினால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய
பிரச்சனைகள்னு சொல்றீங்க. முக்கியமா அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு?
அதான் நான் அந்த கூட்டத்தில் சொன்ன மாதிரி தான், பருவநிலை மாற்றத்தினால் பெண்களுக்கு உடைய அன்றாட தேவையான தண்ணீரே பிரச்சனை தான். அப்போ வந்து அவங்க வேலை செய்கிறாங்க, ஒரு இப்போ க விவசாய வேலை செய்கிறாங்கன்னா அந்த விவசாயமும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு தண்ணீருக்காகவும் வேலைக்காகவும் அவங்க பல மைல் நடக்கிறாங்க, பக்கத்து ஊருக்கு போகிறாங்க, இல்லை பக்கத்து நாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க, எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதுதான் கிளைமேட் இன்டியூஸ்ட் மைக்ரேஷன், புலம்பெயர்வது என்பது கிளைமேட் ரெஃப்யூஜி சொல்கிறாங்க. காலநிலை அகதிகளாக தான் நிறைய பேர் வெளியூருக்கு போகிறாங்க. இங்கே வேலை கிடைக்கல, அப்போ வெளியூரில் வேலை செய்கிறாங்க. ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் போகிறாங்க. அதிகமாக அவங்க போகிறதுக்கு பெரிய கஷ்டம் வந்து குழந்தைங்களை தனியாக விட்டுட்டு போகணும். அப்போ அவர்களுக்கு ஹெல்த் ரிஸ்க் இல்லையா, அவங்களுடைய உடல் நிலையும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பாதுகாப்பும் பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதெல்லாம் வந்து அதிகமாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தான் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம்.
இந்த அமேசான் காடுகள் பெரிய அளவுல பயிர்களையும் விவசாயத்திற்காகவும் அழிக்கப்பட்டு வருது. இதனால என்ன மாதிரியான சூழ்நிலை மாற்றம் ஏற்படுகிறது?
என்னதுங்க அமேசான் கடுங்க?
அமேசான் காடு பெரிய அளவுல.
ஆமா, நீங்க அங்க பயோடைவர்சிட்டியே போயிடுச்சே. காடுன்னா வெறும் மரம் மட்டும் எரியல, அந்த மரத்தில் வாழக்கூடிய பேர்ட்ஸா இருக்கட்டும், அந்த கீழே இருக்கக்கூடிய அனிமல்ஸ், இப்போ மிருகங்கள், பறவைகள், அங்க இருக்கக்கூடிய டை பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம்னு சொல்லுவாங்க. மரங்களே அழிஞ்சு போயிடுது. ஒரு காட்டுல வந்து ஒரு மரம் இல்ல, எத்தனையோ ஆயிரக்கணக்கான விதவிதமான மரங்கள் இருக்கும், ரொம்ப வருடக்கணக்கான மரங்கள் இருக்கும், எல்லாமே அழிஞ்சு போயிடுது. அதுதான் வந்து ஒரு அப்ப வந்து உங்களுக்கு அதை எப்படி ரெட்ரீவ் பண்ணுவீங்க? அந்த அமேசான் மரம் நம்ம ஊர்ல வளருமா? வராது. அந்த ஊர்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பறவைகள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிருகங்கள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மரங்கள் தான் இருக்கும். அதுவே போயிடுச்சுன்னா அப்ப திருப்பி அதை எப்படி கொண்டு வர போறோன்றதெல்லாம் பெரிய பெரிய கேள்விக்குறி. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆஹ் தடுத்து நிறுத்தணும்னா இந்த பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் மாசு குறைக்கணும். இப்ப வந்து காலநிலை மாற்றத்தை அந்த பயோடை பசுமையில வாயுக்களை குறைக்கணும்னா இந்த நம்ம நம்ம அதிகமாக மண்ணு கீழேந்து கிடைக்கக்கூடிய புதைப்படிவ எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அதுதான் ஒரு சொல்யூஷன், தீர்வு. நன்றி.
இப்போ இப்போ வருங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபேக்டரிஸ் பார்த்தீங்கன்னா tamilnadu ல தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ் வந்தாலும் வேலை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். பொல்யூஷன் கட்டுப்படுத்தணும்னா அப்போ வேலை வாய்ப்புகள் வந்து ஃபேக்ட்ரிஸ் வர மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம உருவாக்க முடியும். எல்லாமே ஈவிக்கு அந்த மாதிரி மாறிட முடியாது. எல்லாருமே அந்த
இல்லை, அதுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லையா? அதாவது தகவமைப்புன்னு சொல்றோம், அடாப்டேஷன், மிட்டிகேஷன். எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ இதெல்லாம் நம்ம கொண்டு வரோமோ அதை எப்படி வந்து நம்ம இனிமேல் நம்ம எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளையும் நம்ம மாற்றிக்கணும், நம்மளுடைய முன்னேற்றத்தையும் நம்ம மாற்றிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு இடம் எடுக்கிறீங்க, இப்போ ஒரு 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 பஸ் ஸ்டாண்டு வேணும், அப்போ பத்து மரத்தை எடுத்துட்டு தான் பஸ் ஸ்டாண்ட் நடுவீங்க. அந்த பத்து மரத்தை எடுத்து அதுக்கான நூறு மரத்தை எங்கே நட்டுருக்கீங்க?
அதுதான் நம்ம கேட்குறோம். நீங்க மரத்தை எடுத்துட்டு மக்களுக்கான தேவையான விஷயங்களை செய்யறீங்க. ஆனா அப்ப எடுத்த மரத்துக்கு ஒரு பத்து ஒரு மரம் எடுத்தா பத்து மரம் நட வேண்டும் என்பது தானே ரூல் சட்டப்படி. அப்ப அந்த பத்து மரத்தை நம்ம வேற எங்க நட்டு இருக்கிறோம்? இல்ல வெட்டின மரத்துங்களுக்கு எங்க அதெல்லாம் வந்து எப்ப என்ன ஆகும்னா மக்களுக்கான பயன்பாடுக்கு ஒரு இடத்த கிடைக்குது. அதே சமயம் நம்ம மரங்களை அதிகமாக வளர்க்கிறோம். ஸோ ரெண்டுமே தான் செய்யணும். இதுவும் பண்ணணும், அதுவும் பண்ணணும். நன்றி.